அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு பேருந்தில் தற்போது புதிய மாற்றங்கள். இனி இவர்களும் இலவசமாக பயணிக்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் இளமை படம் பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பேருந்து இலவச திட்டம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு பேருந்தில் மூத்த குடிமக்களுக்கு வெளியான குட் நியூஸ். இனி இலவசமாக பயணிக்கலாம். தமிழக அரசு சார்பாக மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வந்துள்ளன. மூத்த குடிமக்கள் தினந்தோறும் பயணம் மேற்கொள்ளும் வகையில் அவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் தற்போது சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பாக சென்னை சேர்ந்த மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் ஜூலை மாதம் முதல் வருகிற டிசம்பர் மாதம் வரை பயன்படுத்தக்கூடிய வகையில் மாதத்திற்கு பத்து டோக்கன்கள் வீதம் ஆறு மாதத்திற்கு கட்டணம் இல்லாமல் பஸ் பயணம் மேற்கொள்ளும் வகையில் பஸ் டோக்கன்கள் அதற்கான விநியோகம் செய்யப்படும். இன்று முதல் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இன்று முதல் வரக்கூடிய ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை வழங்கப்பட உள்ளது. காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை தினந்தோறும் வழங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த டோக்கன்கள் பெசன்ட் நகர், அடையார், திருவான்மியூர், மந்தைவெளி, தியாகராய நகர், சைதாப்பேட்டை சென்ட்ரல் ரயில் நிலையம், குரோம்பேட்டை, பல்லாவரம், ஆலந்தூர், கிண்டி மற்றும் வடபழனி, கே கே நகர், ஆதம்பாக்கம் மற்றும் கோயம்பேடு, அம்பத்தூர் மற்றும் எஸ்டேட், அண்ணா நகர், ஆவடி உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள். அது மட்டுமல்லாமல் சுங்கச்சாவடி, எண்ணூர், வியாசர்பாடி, பாடியநல்லூர் மற்றும் மாதவரம், தாம்பரம், பூந்தமல்லி, செங்குன்றம், திருவெற்றியூர் மற்றும் கீழம்பாக்கம், குன்றத்தூர் ஆகிய நாற்பதுக்கும் மேற்பட்ட பஸ் நிலையங்களில் வழங்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டன. இருப்பிடச் சான்றிதழாக ரேஷன் அட்டை, வயது சான்றாக ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்விச் சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட ஆதாரங்களை கொண்டு இரண்டு புகைப்படங்களை கொடுத்து டோக்கன்களை பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டனர். அடையாள அட்டை புதுப்பித்தல் புதிய பயனாளிகள் இதில் பயன்பெறும் வகையில் தற்போது சேர்க்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.